அதாவது எந்த ஒரு முன்னெல்லாம் ஒரு பிரச்சனை, ஒரு சவால் அப்படி வந்துச்சுன்னா வந்து ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு அங்கலாய்ப்பு, ஒரு கேள்வி வந்து ஒரு தோட்டா தொலைச்சி எடுக்கிற மாதிரி எனக்குள்ள என் மனசில் வந்து ஒரு தொலைச்சி எடுக்கும். அது வந்து எனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை கூட கொடுக்கும். அடுத்தவங்களெல்லாம் பார்க்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது அது எனக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையை கூட கொடுத்துருக்கு. ஆனால் வந்து நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அதை வந்து நான் ஒன்று அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சால் அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லையா அதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இறைவன் கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு ஒன்று ஒரு இதை வந்து எனக்கு சொல்லி கொடுத்ததுனால நான் இப்போ வந்து எந்த சவாலாக இருக்கட்டும், இல்லை எனக்கு பிடிக்காத சுச்சுவேஷன் ஆகட்டும், இல்லை அதை எதிர்கொள்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கிறேன், இல்லைன்னா அதை வந்து இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் வந்து இது பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இதில் வந்து வாரிசு படத்தில் வந்து ஒரு டைலாக் வரும், இந்த ஜென்மத்தில் இதுதான் என்னோட வாழ்க்கைன்னு அவங்க விஜயோட அம்மா சொல்கிற மாதிரி. அதை நீங்கள் உதாரணம் காட்டி சொன்னதுக்கப்புறம் வந்து நான் அந்த ஒரு டைலாக்கை வந்து எப்பயுமே எடுத்துக்குவேன். சரி, ஓகே, இப்படி இருக்கா சுச்சுவேஷன், ஓகே, இந்த ஜென்மத்தில் இதுதான் நம்மளோட வாழ்க்கை, நம்மளுடைய குடும்ப நண்பர் உறுப்பினர்களோ இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டாலும் ஓகே, இது வந்து இந்த சுச்சுவேஷனை நம்ம அக்செப்ட் பண்ணி இதை நம்ம கடந்து போகணும் அப்படின்ற மாதிரி இதுவும் கடந்து ஒரு 2-3 இந்த புல்லட் பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்ததுல வந்து ஒன்று ஒப்படைக்கிறது, இல்லை ஏற்றுக்கொள்வது, இல்லையா இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அந்த ஒரு தாரக மந்திரமாகவே நான் எடுத்துக்கிறேன். இந்த 3 நாளை வந்து நான் பல சுச்சுவேஷனில் என் மனசை வந்து நோக்கடிக்காமல் நான் கடந்து போயிருக்கேன். எல்லாம் ஆனால் கஷ்டம்னு இல்லாமல் இல்லை, ஆனால் அதை வந்து ஈஸியாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு நேரம் வந்து கம்மியாக இருக்கா. எவ்வளோ டைம் டியூரேஷனில் நான் வந்து அதுலேருந்து ரெக்கவர் ஆகிறேன்றது இருக்குது இல்லைங்களா. ஒரு சில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இருந்த டியூரேஷன் வந்து மணி கணக்கில் இருந்தால் இப்போ நிமிட கணக்கில் அது மாறி இருக்குங்க ஐயா. அதற்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் ஐயா. நன்றி, நன்றி, நன்றி.